ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 9/10/2024 புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை குருவான் வக்ரம் அடைகிறார். 4/1/2025 தை மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை குருவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். இந்த 5 மாதம் காலங்களில் வக்ரம் பெற்ற குருவான் எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் செய்வார் என்று இப்பொழுது பார்ப்போம். மிருகசீரிசம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 1ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த 4 பாதங்களில் குருவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்திலும் சந்திர பகவானின் நட்சத்திரத்திலும் குருவான் பயணம் செய்கிறார். ரிஷபராசி ஒரு ஸ்திரராசி. பஞ்சபூதங்களில் அது ரிஷபராசி நிலராசியாகும். இந்த ராசியில்தான் குருவான் தற்போது பயணம் செய்கிறார். பலருக்கு நின்று போன திருமணம் இப்பொழுது நடக்கும். நிலத்திற்கு அட்வான்ஸ் கொடுத்து கிரயம் ஆகாத நின்று போன பத்திரப்பதிவு இப்பொழுது நிலம் கிரயமாகி பத்திரப்பதிவு ஆகிவிடும். அடகு வைத்த தங்க நகைகள் இப்பொழுது மீட்டு விடுவீர்கள். சிலருக்கு வைர மூக்குத்தி வாங்கி அணியும் யோகம் உண்டு. நின்று போன தொழில் வியாபாரம் இப்பொழுது திடீரென அசுர வளர்ச்சி அடைந்து வெற்றி பெறுவீர்கள். சரி, இதெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நடக்கும் என்று அடுத்த பதவியிலிருந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.